பேர் அனாதைகள், யதீம், தகப்பன் மௌத்தான பிள்ளைகள். சூரத்து நிசாவினுடைய ஆரம்ப பகுதிகளிலே இந்த தகப்பன் மௌத்தான பிள்ளைகள் அவருடைய சொத்துக்களை எப்படி கையாள வேண்டும் என்று வானலோகத்திலிருந்து அல்லாஹ் ஜிப்ரீல் மூலமாக இறக்கி வைத்த சட்டம் இருக்கிறது. என்ன சொல்கிறார்? பாப்பா மௌத்தா போய்த்தாரா? உம்மாவிற்கு உம்மா உயிரோடு இருக்கிறாவா? எட்டா புடிச்ச ஒரு பங்கு அவருக்கு கொடுத்தாச்சா? இந்த பிள்ளைகள் அனாதையா? சிறு பிள்ளைகள். அந்த பிள்ளைகளின் சொத்துக்களை அல்லாவின் சட்டப்படி எழுதி அந்த பிள்ளைகளுக்கு பங்கீடு செய்ய வேண்டும். அவர்கள் பருவ வயது அடைஞ்சி அவர்கள் அந்த தொழில் அந்த சொத்துக்களை சரியாக கையாளும் வரை அந்த சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது படைத்த ரப்பின் சட்டம். வப்தலுல் யதாமா ஹத்தா இதா பலகுன் நிக்காஹ் ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தா ஃபத்ஃபஉ இலைஹிம் அம்வாலஹும் வலா தஅகுலூஹா இஸ்ராஃபன் வபிதாரன் ஐ யக்பரு. பல வசனங்கள் தொடர்ந்து செல்கிறார். அந்த பிள்ளைகள் அவருடைய சொத்துக்களை பருவ வயதை அடைந்து நல்ல முறையிலே அவர்கள் கையாள்வார்கள் என்ற நிலைமை வரும் வரை பிள்ளைகளின் கைகளில் சொத்துக்களை கொடுக்காதீர்கள். எப்போது அவர்கள் அந்த நிலையை அடைவார்களோ அப்போது அவர்களின் சொத்துக்களை கொடுங்கள். அதுவரையும் சொத்தை பாதுகாருங்கள். அதை பாதுகாக்க வேண்டும். அதை உண்டு அதை சாப்பிட்டு அதை அழித்து விடாதீர்கள். வலா தஅகுலூஹா இஸ்ராஃபன் வபிதாரன் ஐ யக்பரு. பெரியாளானால் இந்த சொத்தை தாங்கன்னு கேட்குமே, அதற்கு பயந்து அநியாயமாக வீணாக அந்த சொத்துக்களை உண்டு விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்வான். ஏன்? இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா ஸுல்மா. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை அநியாயமாக யார் சாப்பிடுவார்களோ அவர்கள்